இன்றைய நாளில் முக்கியமான ஒரு பிரேரணை கௌரவ ஸ்ரீதரன் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. மனித உரிமை தொடர்பான ஒரு பிரேரணை வடக்கு கிழக்கு மலையகம் மற்றும் ஏனைய பிரதேசங்களையும் உள்ளடக்கியதாக இந்த விடயத்தை ஆராய வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் இது ஒரு ஜனநாயக நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கொண்டு வரப்பட்ட சோல்பெரி அரசியல் திட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்த சுதந்திரம் கிடைத்ததன் பின்னர் அந்த சுதந்திரத்தை இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் அனுபவித்திருக்கின்றார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த நாடு அவசர கால சட்டத்தின் கீழும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்யப்பட்டிருக்கின்றது. ஜே ஆர் ஜெயவர்தனா காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தற்காலிகமாக ஆறு மாதங்களுக்கு கொண்டு வரப்பட்ட இந்த பயங்கரவாத தடை சட்டம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கின்றது. ஒரு குடியாட்சி நாட்டை, ஜனநாயகத்தை பின்பற்றுகின்ற நாட்டை இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கின்றது என்றால் அதன் விளைவுகளை பற்றி சிந்தித்து பாருங்கள். உண்மையில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் அப்பாவி இளைஞர்களை, அப்பாவி தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள் ஏனையவர்களும் இருக்கலாம், அவர்களை குற்றவாளியாக மாற்றுகின்ற ஒரு சட்டமாக இருந்திருக்கின்றது. கடத்தல், காணாமலாக்குதல், புதைகுழிகளில் புதைத்தல் போன்ற செயற்பாடுகளுக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டம் உதவி இருக்கின்றது. அப்பாவி இளைஞர்களை கூட கடத்தி சென்று தலைகீழாக கட்டி தொங்க விட்டு, நிர்வாணமாக தலைகீழாக கட்டி தொங்க விட்டு அவர்களுக்கு இல்லை செய்ய முடியாத சித்திரவதைகள் எல்லாம் செய்து அவர்கள் தொங்க விட்டு பட்டு கொண்டிருக்கின்ற போதே அவர்களுக்கு கீழ்ப்பக்கமாக செத்தல் மிளகாயை எரித்து அந்த புகையை அவர்களது சுவாசத்திற்குள் செல்லக்கூடிய விதத்தில் செய்து அவர்களிடமிருந்து ஒப்புதல் வாக்குமூலங்கள் பெறப்பட்டதாக குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன், நடேசன் போன்றவர்கள் அந்த காலத்தில் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளிக்கின்ற போது கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சித்திரவதைகள் மூலமாக பெறப்படுகின்ற ஒப்புதல் வாக்குமூலங்களை வைத்துக் கொண்டு பலருக்கு மரண தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்பாவி இளைஞர்களும் இந்த மரண தண்டனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் வடக்கு கிழக்கில் அந்த காலத்தில் முழுமையாக வாழ்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது பல மிக மோசமான மிலேச்சத்தனமான சித்திரவதைகள் நடைபெற்றிருக்கின்றன. அதற்கு சாட்சியங்களாக கூட இன்று நடைப்பிணங்களாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் நீக்கப்பட வேண்டிய சட்டம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இலங்கை அரசுக்கு ஒரு கேவலத்தை அல்லது அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இது ஜனநாயக நாடா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த கேவலத்தை அல்லது அவமானத்தை ஏற்படுத்தி கொண்டு கொடுத்திருக்கின்றது.
இளைஞர்கள் ஆயுதங்களை தூக்குவதற்கும் கூட இந்த சட்டம் அதனை தூண்டி இருக்கின்றது. இதைவிட கடத்தல், காணாமலாக்குதல், அதே போன்று அரச பயங்கரவாதம். உண்மையில் நாங்கள் பயங்கரவாதம் பயங்கரவாதம் என்று ஒரு பக்கமாக விரல் நீட்டுகின்ற போது அரச பயங்கரவாதம் தலைவிரித்தாடுவதற்கும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் உதவி இருக்கின்றது. எனக்கு தெரியும், கடந்த காலத்தில் நாங்கள் இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இருபது வரைக்கும் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற போது இந்த எங்களுடைய என்பிபி முக்கியமான ஆறு உறுப்பினர்கள் எங்கள் பக்கமாக இருந்தவர்கள். அவர்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டம் அகற்றப்பட வேண்டும் என்பதில் மிகவும் அக்கறையாக பேசியவர்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டதன் பின்னர் கொண்டு வரப்படுகின்ற பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் கூட ஆபத்தானது என்பதை பற்றி அவர்கள் குறிப்பிட்டவர்கள் எனக்கு நினைவிருக்கின்றது. ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்ற பெயரிலோ அல்லது பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்ற பெயரிலோ கொண்டு வரப்படுகின்ற சட்டங்கள் நிச்சயமாக இங்கிருக்கின்ற மக்களின் அடிப்படை உரிமைகளை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றபடியால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவதோடு அதற்கு சமமான அல்லது இன்னும் ஒரு பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்தால் இது ஒரு குடியாட்சி நாடு என்பதற்கு கேள்வியாக மாறிவிடும். நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், ஐம்பது ஆண்டுகள் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இதை ஆண்டிருக்கின்றது. ஜே ஆர் ஜெயவர்தனா கொண்டு வந்த அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை எல்லோரும் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். நீங்களாவது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தாமல் இதனை அகற்றி உங்களுடைய காலத்தில் தான் இந்த பயங்கரவாத தடை சட்டம் அகற்றப்பட்டது என்ற ஒரு பெருமையை பெற வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும், ஊடக அடக்குமுறை. கடந்த காலத்தில் நான் பல நாற்பதிற்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதில் சில ஊடகவியலாளரை குறிப்பிடுகின்றேன். ஐயாத்துரை நடேசன் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளர் பட்டப்பகலில் அவர் வருமான வரி திணைக்களத்தில் வேலை செய்து கொண்டிருந்தவர். பட்டப்பகலில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார், ஐயாத்துரை நடேசன். இப்போ கைது செய்யப்பட்டவர்களை ஒழுங்காக விசாரிக்கப்பட்டால் நிச்சயமாக அந்த படுகொலை செய்யப்பட்டதற்குரிய காரணகர்த்தாக்களும் அதில் இருப்பார்கள். அவருடைய பிள்ளைகள் இப்போது நான் நினைக்கின்றேன், ஒருவர் சட்டத்தரணியாக இருக்கின்றார், இன்னொருவர் பட்டதாரியாக இருக்கின்றார். நிச்சயமாக ஐயாத்துரை நடேசன் பட்டப்பகலில் கொல்லப்பட்டவர். அந்த கொன்றதை கூட கண்ட சாட்சியங்கள் இருக்கின்றார்கள். அதே போன்றுதான் நான் சொல்கின்றேன், இன்னொரு விடயத்தை சொல்லுகின்றேன். சிவராம் சிவராம் கொழும்பில் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர். அந்த விசாரணையும் முற்றுப்பெறாத நிலையில் காணப்படுகின்றது. இன்னும் ஒருவர் சுகிர்தராஜன், திருகோணமலையில் தகவல்களை திரட்டி உண்மைகளை வெளிக்கொண்டு வந்தவர் அந்த சுகிர்தராஜன். திருகோணமலையில் பல்கலைக்கழகம் புகுவதற்கிருந்த மாணவர்களை அந்த அதிரடிப்படையினர் படுகொலை செய்தார்கள். அந்த அதிரடிப்படையினர் படுகொலை செய்துவிட்டு அதனை வேறு பக்கமாக அந்த கொலையை போட்டார்கள். இதனை கண்டறிந்து அந்த உளவு தகவலை கொடுத்தவர் யாருன்னு சொன்னால் சுகிர்தராஜன். இதற்காக சுகிர்தராஜன் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். தயவு செய்து
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
Thank you. ஆகவே இந்த படுகொலைகள் நான் சொல்வது போன்று ந- ஐயாத்துரை நடேசன் படுகொலை செய்யப்பட்டது, சிவராம் படுகொலை செய்யப்பட்டது, அடுத்ததாக சுகிர்தராஜன். இதே போல எத்தனை அஹ், லசந்த விக்ரமதுங்கவாக இருக்கலாம் அல்லது அஹ், அஹ், பிரகீத் எக்னலிகொடையாக இருக்கலாம். இவர்களெல்லாம் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த படுகொலை செய்தவர்கள் கடந்த காலத்தில் முக்கியமான முதலமைச்சர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள், ராஜாங்க அமைச்சராக இருந்திருக்கின்றார்கள், அதைவிட ஜனாதிபதியின் ஆலோசகர்களாக இருந்திருக்கின்றார்கள், ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கின்றார்கள். இப்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நான் இப்படியான செயல்பாடுகளை வரவேற்கின்றேன். ஏனென்றால் மனித குலத்திற்கு அபாயமான மிக மோசமான செயல்களை செய்தவர்கள். திருகோணமலையில் அஹ், அஹ், தினுஷியா, திருகோணமலையில் அஹ், ஒரு மா- ஒரு குழந்தை, அதாவது வர்ஷிகா என்ற ஒரு குழந்தை, மட்டக்களப்பில் தனுஷியா என்ற குழந்தை, அதாவது பாடசாலை பாலகிகள் கடத்தப்பட்டு பணத்திற்காக அவர்கள் ஒரு பேரம் பேசப்பட்டு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இப்படிப்பட்ட செயல்களை செய்தவர்கள் கூட இருக்கின்றார்கள். ஆகவே தயவு செய்து இந்த குற்றவாளிகள் தப்பித்துக் கொண்டால் சொல்வார்கள், ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்வார்கள். நான் சொல்லுகின்றேன், இந்த குற்றவாளிகள் நிச்சயமாக இருக்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து உண்மையில் மனித உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக கைதிகள், அரசியல் கைதிகள், அநேகமாக கைதிகள் விடுதலை செய்யப்பட்டாலும் இன்னும் சில கைதிகள் இருக்கின்றார்கள். நீண்ட காலமாக அவர்கள் சிறைவாசம் அனுபவித்திருக்கின்றார்கள். அவர்களை விடுதலை செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதைவிட தொழிலுரிமை என்பதும் மனித உரிமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. சுதேச வைத்திய துறையில் சித்திய பெற்றவர்கள், பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறியவர்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எழுநூறு பேர் தொழிலுக்காக பா- காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
வினாடி ஏக்காக். ஆகவே அந்த சுதேச வைத்தியத்துறை என்பது உள்நாட்டில் நமது உள்நாட்டு வைத்தியத்தை கௌரவிப்பதற்காக பல்கலைக்கழக ரீதியாக அவர்கள் வைத்தியத்துறையில் சித்தி பெற்றுவிட்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து அவர்கள் இந்த சுதேச வைத்திய துறையில் சேர்வதற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய தொழில் வாய்ப்பை நிச்சயமாக பிற நாடுகளிலிருந்து பெற முடியாது. எங்களுடைய உள்நாட்டு சுதேச வைத்தியத்திற்குரியவர்கள் அன்று அஹ், பெரிய கோரிக்கைகளோடு என்னை வந்து சந்தித்தார்கள். நீண்ட காலமாக காத்திருக்கின்றார்கள். வேறு எந்த தொழிலுக்கும் அவர்களுக்கு லாயக்கு இல்லை. ஏனென்றால் சுதேச வைத்திய ஆயுர்வேதிக்கா இருக்கலாம் அல்லது அஹ், இன்னும் ஒரு யுனானியாக இருக்கலாம், சித்த வைத்தியமாக இருக்கலாம். எனவே அவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பட்டதாரிகள் எங்களுடைய பாடவிதானத்திற்கு ஏற்ப ஏற்ப கல்வி கற்ற பட்டதாரிகள் தொழில் வாய்ப்புக்காக இயங்குகின்றார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
மொத்தமாக இவற்றை செய்வது கடினமாக இருந்தாலும் படிப்படியாக இவற்றை செய்ய வேண்டும் என்று கேட்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன்.